ஏற்பட்ட அனர்த்தம் என்பது வரலாறு காணாத வரையில் ஒரு பாரிய பாரிய அளவிலான அனர்த்தம். அந்த அனர்த்தத்தை முழுமையாக இந்த விடயங்களுக்கு தீர்வு காண்பதாக இருந்தால் அது பல்லாயிரம் கோடி ரூபாக்கள் அதற்காக தேவை. அரசாங்கத்திற்கு இப்பொழுது ஆரம்பத்தில் இந்தியா உட்பட பல்வேறுபட்ட நாடுகள் ஆரம்ப நடவடிக்கைகளுக்காக பல்வேறுபட்ட உதவிகளை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த உதவிகள் ஒரு முழுமையாக இந்த நாட்டை புனருத்தாரணம் செய்வதற்கு போதுமானது அல்ல. ஆகவே இன்னும் பல்லாயிரம் கோடி ரூபாய் பணங்கள் அது விவசாயிகள் மீளவும் தங்களது உற்பத்தியை உற்பத்தியில் ஈடுபடவும் சரி, அல்லது பெருந்தெருக்களை செப்பனிடவும் சரி, ஏனைய விடயங்களை கையாள்வதற்கும் சரி, பல்லாயிரக்கணக்கில் எங்களுக்கு நிதி உதவிகள் தேவை. இலங்கை அரசாங்கம் தாங்கள் அன்பளிப்பு ஒரு அன்ப அதை இந்த இதற்கான அன்பளிப்புக்கான ஒரு மகாநாட்டை நடக்க நடாத்த இருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த இந்த விடயங்கள் முழுமையாக இந்த விடயங்கள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் எம்மை பொறுத்தவரையில், தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இந்த மாகாண சபைகள் ஊடாக இதனை இன்னும் வேகமாகவும் இன்னும் பல்வேறுபட்ட உதவிகளையும் பெற்றும் இதனை செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த வகையில் இலங்கை அரசாங்கம் ஏற்கனவே வரவு செலவு திட்டத்தில் மாகாண சபை தேர்தல்களை நடாத்துவதற்கான நிதியை ஒதுக்கி இருக்கிறது என்ற அடிப்படையில் உடனடியாகவே பழைய முறையின் கீழ் இந்த மாகாண சபை தேர்தலை நடாத்துவதன் ஊடாக மாகாண சபைகள் அந்தந்த மாகாணங்களுக்கான புனருத்தாரண வேலைகளை இலகுவாக செய்யக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக எம்மை பொறுத்தவரையில் வடகிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் புலம்பெயர் மக்கள் இப்பொழுதும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பெருமளவிலான உதவிகளை செய்வதற்கும் அவர்கள் காத்திருக்கின்றார்கள். ஆகவே அவ்வாறான உதவிகளை பெற்று செய்வதற்கு மாகாண சபையினுடைய நடைமுறை என்பது அவசியம். அது மா மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மாகாண பிரதிநிதிகளை கொண்டு வருகிற பொழுது அவர்கள் அந்த புனருத்தாரண நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என்பது மாத்திரமல்லாமல் பல்வேறுபட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளையும் நாங்கள் அதற்கூடாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த வகையில் இப்பொழுது ஓரளவுக்கு இந்த அனர்த்தங்கள் முடிந்தாலும் தொடர்ந்து மழை வரும் என்று சொன்ன ஒரு நிலவரங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் குளங்கள் வான் பாய்ந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் எம்மை பொறுத்தவரையில் அரசாங்கம் இதனை செப்பனிட்டு செய்வதற்கு அடுத்த ஓரிரு ஆண்டுகள் ஆகும் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையில் இதனை எல்லோரும் இணைந்து செய்வதாக இருந்தால் அந்த மக்களும் அந்த எல்லோ எல்லா மக்களதும் பங்களிப்புகள் வேணுமாக இருந்தால் நிச்சயமாக அது மாகாண சபை தேர்தல்களை நடாத்துவதனூடாகவும் மாகாண அதிகாரங்களை வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளிடம் ஒப்படைப்பதன் ஊடாகவும் மாத்திரம்தான் நாங்கள் இந்த முழுமையான புனருத்தாரண வேலைகளை செய்ய முடியும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே அரசாங்கம் காலதாமதம் செய்யாமல் அவற்றை செய்வதென்பது ஒட்டுமொத்தமான நாட்டின் புனர் நிர்மாண நடவடிக்கைகளுக்கு இந்த மாகாண தேர்தல்கள் மிக மிக அவசியம் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த மாகாண தேர்தல்களை அவர்கள் நடத்த வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
தமிழ் தரப்பு சிலர் இந்தியா போனதாக கூறப்பட்டு இது தொடர்பாக நீங்கள் ஏதாவது?
அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை சார்ந்தவர்கள் தமிழகத்துக்கு சென்றிருக்கிற சென்றிருக்கிறார்கள் என்று நாங்கள் அறிகிறோம். அவர்கள் முக்கியமாக ரணில் மைத்திரி ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்ட அந்த தீர்வு திட்டம் என்பது வந்து கொண்டு வந்து நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அது தமிழ் மக்களுக்கு பாரதூரமான பிரச்சனைகளை உண்டாக்கும். அதிலும் விட எங்களுக்கு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு முறை வேணும் என்பதை அங்கு சொல்ல சென்றிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். ஆனால் உண்மையான விடயம் என்னவென்றால் இலங்கை அரசாங்கம் ஒரு புதிய அரசியல் யாப்பை கொண்டு வருவதற்கான எந்தவித நடவடிக்கைகளையும் வெளிப்படையாக இதுவரை எடுத்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. அது மாத்திரமல்லாமல் ஆஹ் அது எந்தவித தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வாக அரசியல் சாசனத்தில் என்ன விடயங்களை அவர்கள் உள்ளடக்க போகிறார்கள் என்ற விடயத்தையும் அவர்கள் இதுவரை வெளியிடவில்லை. ஆகவே அந்த வகையில் முதலாவதாக இலங்கை அரசாங்கம் என்ன செய்ய இருக்கிறது என்பது இங்கு முதன்மையான விடயம் என்று நாங்கள் நம்புகின்றோம். இங்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை தமிழகத்தினுடைய தலைவர்களுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எடுத்துச் சொல்வது நல்ல விடயம். ஆகவே அவர்கள் அவ்வாறானவர்களை சந்தித்து ஆஹ் அவர்களுக்கு இந்த விடயங்களை சொல்வதாக இருந்தால் அது சிறப்பாக இருக்கும். ஆனால் தமிழகம் அடுத்த சட்டசபை தேர்தலுக்கு முகம் கொடுக்கக்கூடிய பல்வேறுபட்ட பிரச்சனைகளை அல்லது பல்வேறுபட்ட அந்த அந்த விடயங்களுக்குள் மூழ்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர்களை எல்லோரும் இவர்களை சந்தித்து பேசுவதற்கான கால கால நேரங்கள் கிடைக்குமா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் அவர்களை சந்திக்க போயிருக்கிறார்கள். நான் நம்புகின்றேன் அடுத்த ஒரு வாரம் பத்து நாள் அவங்க நிற்பதனூடாக சில பேரை சந்திக்கக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஆகவே நிச்சயமாக இங்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை அவர்கள் அவர்களுக்கு சரியான முறையில் எடுத்துக் கூறுவார்களாக இருந்தால் அது நல்ல விடயம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.